ஹலோ மக்களே, குட்டியாக ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? இந்த ஃபுல் மூன் வந்தாலே சின்ரஸை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி என்னை கையிலே பிடிக்க முடியாது. அப்படியே தினைக்கும் அதை வந்து வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து உட்காந்து உட்காந்து பார்த்து எடுத்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் அன்றைக்கி சர்ச்சுக்கு போகும்போது எங்கள் சர்ச்சோட கோபுரமும் அந்த நிலாவும் சேர்ந்து அத்தனை அழகாக இருந்தது. அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் யாரெல்லாம் அந்த சிகப்பு கலர் மூனை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு 11:30 வரைக்கும் உட்காந்து எடுத்து பார்த்தோம். அதுக்கு மேலே வந்து தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் 11:30க்கு கம்ப்ளீட்டாக க்ளவுடு வந்து மூடிடுச்சு. அதுக்கு மேலே பார்க்க முடியல. அப்புறம் அதே அன்னைக்கு மாடியில் போயிட்டு நிலா சோறுலாம் சாப்பிட்டோம். சாப்பிடும்போது சின்ன வயசில் லீவுக்காக எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன்னா அவங்க வந்து எனக்கு 8 மணி ஆனால் மாடியில் கூட்டு போய் நிலா சோறு ஊட்டின ஞாபகம் தான் வந்துச்சு. அப்புறம் இந்த பிரியாணி மீந்து போச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் எடுத்திங்கன்னா சூப்பராக புது பிரியாணி மாதிரி ஆகிடும். என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் திருச்செந்தூரில் வாங்கி எடுத்த பூவெல்லாம் வந்து கட்டிட்டு திடீர்னு வந்து எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் ப்ரௌனி சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. எங்கள் ஊரில் அருண் பேக்கரியில் வந்து ஒரு பாக்ஸில் வச்சுருப்பாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கலான்னு பார்த்தா என் நேரம் அந்த அன்னைக்கு ப்ரௌனி இல்லை. எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் திரும்பி வந்தாச்சு. அதுக்கப்புறம் கட்டி வச்ச பூவெல்லாம் வந்து கூடையில் வச்சு பார்க்கும்போது அத்தனை அழகாக இருந்தது. அப்படியே இன்ஸ்டா பேஜ்லேயும் இதை வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் vlog.